சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
கிறிஸ்துவை போல வாழ்வதற்கும் கிறிஸ்துவுக்காக வாழ்வதற்கும் கிறிஸ்துவுடைய சிந்தையை தரித்தவர்களாக இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்ற நோக்கத்துக்கும் நம்மை அழைத்து அவரையே நமக்கு மாதிரியாக தந்த இயேசு ராஜாவின் நாமத்தில் நம்முடைய தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாட்களிலே நாம் பூமியில வாழ்கிற வாழ்க்கை, ரட்சிக்கப்பட்ட பிறகு நமக்குள்ளே துவக்கி வைக்கப்பட்டிருக்கிற விசுவாச பந்தயம், ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் நடக்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை பயணம், இது எல்லாவற்றிலும் ஒரு தரிசனம், ஒரு லக்கு இருக்க வேண்டும்னு சொல்லி நான் பார்த்தோம். பவுலுக்கு ஒரு லக்கு இருந்தது. ஏதோ பாதி நாட்கள் நல்லா உற்சாகமாக இருந்தேன், அப்புறம் சோர்ந்து போனேன், அப்புறம் பாதி நாட்கள் விட்டுட்டேன் என்றல்ல, கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அந்த லக்கை நோக்கி, பரம அழைப்பின் பந்தய பொருளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னாரே. அவர் முடிக்கிற பொழுது சொன்னார், நான் ஓட்டத்தை முடித்தேன். இப்போ கிறிஸ்துவுக்குள் பூரணராக வாழுதல் என்பதை குறித்த அந்த லக்கை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். மத்தேயு 5:48 இப்படியே பார்க்கிறோம். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரம தகப்பன் பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய தேவன், அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய குணநலங்கள், அவருடைய சுபாவம் எல்லாம் பூரணமானதாக இருக்கிறது. பழுதற்றது, குறைவற்றது, நிறைவானது, நேர்த்தியானது, முழுமையானது. தான் பூரணம் என்ற வார்த்தையை பார்க்கிறோம். இப்போ நமக்கு இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அழைப்பு என்ன? நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்களாக. அப்போ இந்த வார்த்தையை சற்று யோசிக்க வேண்டும். இது நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற தேவன் கொடுத்திருக்கிற லக்கு. இப்போ அந்த லக்கில் ஏதோ கொஞ்சம் இயேசுடைய சுபாவம் எனக்குள்ள இருந்துச்சு, கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் சாந்த குணம், கொஞ்சம் இரக்க குணம், கொஞ்சம் அன்பு, கொஞ்சம் பரிசுத்தம், மற்றதில் கொஞ்சம் சறுக்கி எழுந்த காரியம், அப்படி இல்லை, பூரணமான ஒரு காரியம் என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை சொல்ல விரும்புகிறேன். பூரணம் என்றால் என்ன? கிரேக்கத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன சொன்னால் டெலியாயோஸ் என்ற வார்த்தை இருக்கிறது. ஸோ டெலியாயோஸ் என்ற அந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வைக்கப்படுகிற லக்கு அல்லது நோக்கம் இவைகளானது ஒரு பார்வையை வைத்து அதை நோக்கி போய்கொண்டிருக்கிற பொழுது ஒரு வளர்ந்த முழுமையான வளர்ச்சி அடைந்த ஒரு முழு பூரண வயதை அடைந்த என்ற காரியத்தை குறிக்கிற வார்த்தையாக இருக்கிறது. இது இன்னும் சொல்லணும்னா, நான் இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாக இல்லை, சிறு பிள்ளைத்தனம் என்பதற்கு எதிர்ப்பதம் தான் பூரணம். இப்போ முதிர்ச்சி என்று சொல்லி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, சிறு பிள்ளைத்தனம் என்பதை இன்னொரு பக்கம் வச்சுக்கோங்க. விளையாட்டுத்தனமாக ஏனோ தானோன்னு வந்து போகிற, ஏதோ வர்றது போகிறது, ஒரு பொறுப்பு இல்லாமல் நடக்கிறது, இதெல்லாம் சிறு பிள்ளைத்தனம்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் பூரணம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு மெச்சூரிட்டி, ஒரு முதிர்ச்சி அடைந்த, பக்குவம் அடைந்த, ஒரு நல்ல பழுத்த அனுபவம் நிறைந்த அப்படி சொல்லுகிற எல்லா வார்த்தையும் குறிக்கிறது அந்த பூரணம் என்ற வார்த்தைக்குரிய கிரேக்க வார்த்தையுடைய அர்த்தமாகும். அப்போது குழந்தைத்தனம் அல்லது குழந்தை நிலை மற்றும் சிறு பிள்ளை என்ற நிலையிலிருந்து ஒரு முதிர்ச்சிக்குள்ளாக வருவது, முழுமையடைந்த வளர்ச்சிக்குள்ளாய் வருகிற ஒரு சாயல், அதைத்தான் இந்த பூரணம் என்ற வார்த்தையிலே நான் பார்க்கிறோம். அப்போது நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்ட பொழுது குழந்தையாக மறுபடி பிறக்கிறோம். மறுபடி பிறந்த குழந்தையாகவே மரிக்கிற வரைக்கும் நாம் குழந்தை நிலையில இருப்போமானால் அது அல்ல தேவனுடைய விருப்பம். நம்முடைக்குள்ள ஒரு வளர்ச்சி நிலை காணப்பட வேண்டும், ஒரு முதிர்ச்சிக்குரிய தன்மை வளர வேண்டும், வர வேண்டும். இந்த காரியத்தை தான் இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். ஆவியானவர் குறித்த வெளிச்சத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. இந்த கிரேக்க வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறேன். பூரணம் என்பது ஒரு குழந்தை நிலையிலிருந்து ஒரு வளருகிற முதிர்ச்சியான நிலைமைக்குள்ள வருவதை குறிக்கிறதை கொடுக்கிற ஒரு அர்த்தம். அதை ஆவியானவர் உங்களுக்கு பெருக பண்ணுவாராக. ஆவியானவரே, உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்திலிருந்து எங்களுக்குள்ள நாங்கள் அடைய வேண்டிய அந்த லக்கு, பூரணமாகுதல் என்ற லக்கு, அதை நாங்கள் புரிந்து கொள்ள கிருபை கொடுப்பீராக, கற்றுக் கொடுப்பீராக. தடையான காரியங்கள், இன்னும் குழந்தை காரியமாக இருக்கிற பழைய நிலைக்குரிய காரியங்கள் விளக்கப்படுகிற விடுதலை பார்க்க வைங்க. தேவனுடைய சத்தியம் கொடுக்கிற வெளிச்சம் எங்களுடைய வாழ்க்கையை வளர செய்வதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.